இனிமே மழைக்காலன்றதால குழந்தைகளுக்கு அடிக்கடி சளி இருமல் பிரச்சனை வரும். அது மாதிரி வர சளி இருமலை சரி செய்யறதுக்கு எங்க கிராமத்துல வீட்டுக்கு வீடு இந்த கற்பூரவள்ளி செடியை வளர்ப்பாங்க. ஏன்னா அந்த கற்பூரவள்ளியில இருக்கிற ஒரு சில வேதிப்பொருட்கள் நம்ம சுவாச பாதையில இருக்கிற சளியை தளர்த்தி ஈஸியாவே வெளியேற்றும். இப்படிப்பட்ட கற்பூரவள்ளி செடியில இருக்கிற இலையை பறிச்சோ இல்லைன்னா சாறு பிழிஞ்சோ குழந்தைகளுக்கு கொடுத்தாக்கா சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா இது அதிகப்படியான காரத்தன்மை கொண்டது. அதுவே நான் சொல்ற மாதிரி இந்த கற்பூரவள்ளி இலையை பயன்படுத்தி பஜ்ஜி போட்டு கொடுங்க, குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு முதல்ல கொஞ்சமா கற்பூரவள்ளி இலையை பறிச்சு தண்ணியில சுத்தமா கைவிட்டு அதை பஜ்ஜி மாவுல நனைச்சு எண்ணெயில போட்டுடணும். அதுக்கப்புறம் எண்ணெயில நல்லா பொரிச்சதுக்கு அப்புறம் அதை எடுத்து இது மாதிரி குழந்தைகளுக்கு சாப்பிட சொல்லி கொடுத்தாலே போதும். கண்டிப்பா குழந்தைகள் இந்த பஜ்ஜியை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் நீங்க யாரெல்லாம் இது மாதிரி கற்பூரவள்ளி இலையை பயன்படுத்தி உங்க குழந்தைகளுக்கு பஜ்ஜி போட்டு தந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சரி, நாமளும் செஞ்ச பஜ்ஜியை ஒன்னு எடுத்து சாப்பிடலாமேன்னு சொல்லிட்டு எடுத்து சாப்பிட்ட பாருங்க. உண்மையை சொல்லணும்னாக்கா டேஸ்ட் வேற லெவல்ல இருந்துச்சு. அதை விட முக்கியமா மழை காலத்துல நிறைய பேருக்கு சூடா ஏதாவது சாப்பிடணும்னு சொல்லிட்டு தோணும். அது மாதிரி டைம்ல மறக்காம இந்த கற்பூரவள்ளி இலையை பயன்படுத்தி இது மாதிரி பஜ்ஜி போட்டு சாப்பிடுங்க. அது மழை காலத்துல வரக்கூடிய சளி இருமலை சரி பண்ணும். சரி இந்தாங்கடா பசங்களா, நீங்களும் இந்த கற்பூரவள்ளி பஜ்ஜியை சாப்பிடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எங்க பசங்களுக்கு சாப்பிட சொல்லி கொடுத்துட்டேன். அவங்களும் இந்த பஜ்ஜியை சாப்பிட்டு பார்த்துட்டு உண்மையாலுமே டேஸ்ட் சூப்பரா இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டானுவ வீட்டுக்கு. அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், மறக்காம உங்க வீட்லயே இது மாதிரி ஒரு கற்பூரவள்ளி செடியை வளங்க, அது உங்களுக்கு வரக்கூடிய சளி இருமலை சரி பண்ணும்.